நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல தமிழகத்தில் ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதனால் ஏராளமான மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். அதே சமயம் மக்களின் வசதிக்காக ரேஷன் கடைகளில் பல திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழக அரசின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வருமான உச்சவரம்பு ஐந்து லட்சமாக உயர்த்தப்படலாம் என்ற செய்தி பெண்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது இரண்டு புள்ளி ஐந்து லட்சமாக உள்ள இந்த வரம்பு பல பெண்களை உரிமை தொகையிலிருந்து விலக்கி வைத்துள்ளது. இந்த உச்சவரம்பு உயர்வு அதிக வருமானம் இல்லாத குடும்பங்களை சேர்ந்த பெண்களுக்கும் இந்த திட்டத்தின் பயன்களை அடைய வழிவகுக்கும். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த உயர்வு பெண்களின் பொருளாதார சுதந்திரத்தை மேம்படுத்தும் முக்கியமான நடவடிக்கையாகும். மேலும் இது பெண்களின் சமூக பங்களிப்பை அதிகரிக்கவும் உதவும். இந்த முடிவு தமிழக அரசு பெண்களின் நலனை முன்னிறுத்தி செயல்படுவதற்கான சான்றாகும். மகளிர் உரிமை தொகை திட்டம் போன்ற திட்டங்கள் பெண்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் மகளிர் உரிமை தொகைக்கு தகுதியாக இருக்கணும் அப்படின்னா குடும்ப ஆண்டு வருமானமானது இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்துக்குள்ளார இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது இந்த வருமான உச்சவரம்பு ஐந்து லட்சமாக உயர்த்தப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இது குறித்த அறிவிப்பு வரக்கூடிய செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வெளியாகலாம் என்ற எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. ஸோ அவ்வாறு இந்த மாதிரி வருமான உச்சவரம்பு ஐந்து லட்சமாக உயர்த்துறாங்க அப்படிங்கிற பட்சத்துல மேலும் பல பெண்கள் உரிமை தொகை பயனாளர்கள் லிஸ்ட்ல இணைவாங்க. இது பெண்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாக இருக்கும். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.